மக்கள் அனைவருக்கும் யோகா நடராஜன் அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் இந்த முட்டி ஜாயிண்ட்டுக்கு லூப்ரிகேட் ஆகிற பயிற்சி, அதே மாதிரி இந்த முட்டி கேப்புக்கு ஸ்ட்ராங்காகும், அதே மாதிரி இடுப்புக்கு இடுப்பு லூப்ரிகேட் ஆகும், தொடை ஜாயிண்ட்டுக்கு அந்திமான பயிற்சி. உங்களுக்கு முட்டி போகிறது முதல்ல கஷ்டமாக இருந்ததுனாக்கா இந்த மாதிரி ஒரு போர்வையோ துண்டை மடித்து வச்சுட்டு அது மேலே முட்டி போட்டுக்குங்க. பழகிட்ட அப்புறம் தேவையில்லைன்னா அப்புறம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், வந்துட்டோம். இந்த காலை எடுத்து முன்ன வச்சுக்கிங்க, வச்சுக்கின்னு இந்த முட்டியை பிடிச்சிக்கிங்க, பிடிச்சிக்கின்னு அப்படி முன்ன பின்ன நல்லா பாருங்கள். முட்டிக்கு நல்லா லூப்ரிகேட் ஆகும். இந்த முட்டிக்கு முன்ன பின்ன போய் வரும், தொடை ஜாயிண்ட்டும் போய் வரும், அடிவயிறும் போய் வரும். உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யும். ஒரு ஐந்து முறையோ பத்து முறையோ முதல்ல செய்யும்போது லைட்டாக உங்களுக்கு முட்டி போடாமல் இருந்து போடுறதுனால வலிக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து செச்சிங்கனாக்கா சரியாயிடும். செச்சிட்டோம். இப்போ மறுக்கால் நல்லா கொஞ்சம் நீட்டாக வச்சிங்கனாக்கா நீளமாக நல்லா நமக்கு பாருங்கள். அதனால் உங்களுக்கு ஆரம்பத்தில் செய்யறதுனால உங்களுக்கு கம்மியாக வச்சு காட்டினேன். நீங்கள் காலை அதிகப்படுத்த அதிகப்படுத்த நல்லா நமக்கு பாருங்கள், இங்கே பயிற்சி ஆகுது பாருங்கள், இங்கே ஆகுது பாருங்கள். ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து கம்மியாக செஞ்சு காட்டணும். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ செய்யுங்க. போக போக தான் வரும். நீங்கள் செய்யாமல் வந்து செய்யும்போது இந்த தொடை த தசைகள் இந்த இடம் லைட்டாக உங்களுக்கு வலிக்கிற மாதிரி தெரியும். மறுநாள் மறுநாள் செய்ய உங்களுக்கு சுத்தமாக உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். நல்லா பயிற்சி செஞ்சிட்டோம். இப்போ அப்படியே உங்களுக்கு இந்த மாதிரி முட்டி போல் துணி வச்சு வச்சுக்கணும். இப்போ அப்படியே பாருங்கள், இடுப்பை முன்ன பின்ன. இப்போ சைடில் சைடு இப்போ கால் முட்டியும் உணர்ந்து பாருங்கள், இடுப்பை உணர்ந்து பாருங்கள். எல்லாம் ஜாயிண்ட்டுக்கு எப்படி பயிற்சி கிடைக்குது பாருங்கள். செஞ்சிட்டோம். அப்படியே ஒரு ரொட்டேட், அதாவது இடுப்பு முதுகெலும்பு ஜாயிண்ட்டுக்கு எப்படி பயிற்சி கிடைக்குதோ அதே மாதிரி நம்ம கால் முட்டிக்கும் கிடைக்கும். அவ்வளோதான் பாருங்கள், செஞ்சுட்டு அவ்வளோதான் பாருங்கள். முட்டி உங்களுக்கு முதல்ல வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் சரியாயிடும். ரெண்டு நாள் தொடர்ந்து செஞ்சாக்கா இந்த பழைய வலி போயிடும், அப்புறம் பழைய வலி போயிடும், அப்புறம் நார்மல் ஆகிடும், எந்த வலியுமே இருக்காது. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும், செய்யட்டும். அனைவரும் பார்த்துட்டு செஞ்சாங்கன்னா, ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா நம்ம அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.